வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேலூர் மாவட்டத்தில் பள்ளிக்கொண்டா டோல்கேட் அருகில் த்ரீஸ்தலம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரம் அமைந்துள்ளது. திருப்பம் தரும் த்ரீஸ்தலம் வழிபாட்டு முறை. முப்பெரும் சக்திகளின் சங்கமமாய் மூன்று பெரும் ஆதார சக்தி இணைந்து அருள் பாலிக்கின்ற ஸ்தலமே த்ரீஸ்தலம். பஞ்சபூதங்கள் இப்புவி இயக்கத்தின் ஆதாரம். இதில் மூன்று பெரும் சக்திகளாக விளங்குவது அக்னி, வாயு, நீர். இந்த மூன்றின் தத்துவத்தையே மூன்று சக்திகளாக நம் முன்னோர்கள் வகுத்துள்ளனர். பிரம்மா, விஷ்ணு, சிவன். இந்த மூன்று சக்திகளின் ஆதார சக்தியாக மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, மகாசதி. மூன்று சக்திகளையே இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்று சொல்கிறோம். த்ரீஸ்தலம் இப்பிரபஞ்சத்தின் மூன்று சக்திகளையும் ஒரு நிலையில் உள்ளடக்கிய சேத்திரம். இச்சேத்திரம் வெறும் ஆலயம் மட்டுமல்ல, மனித குலத்தை நோய்களிலிருந்தும் மனக்குழப்பத்திலிருந்தும் கர்ம வினைகளிலிருந்தும் காக்கும் இறை சக்தி கொண்ட மருத்துவமனையாகும். மூவரும் ஆசீர்வதிக்கும் த்ரீஸ்தல முகவாயில் ஸ்ரீ அக்னிவாராகி. இச்சேத்திரத்தின் முதல் வழிபாடாக அக்னிவாராகியை வணங்குதல் வேண்டும். பணிந்து குனிந்து செல்வதாக அமைக்கப்பட்டுள்ளது கருவறை. இறைவன் முன் அனைவரும் சமம். தலை தாழ்த்துதல் என்பது நம் கர்வத்தை துறப்பதாகும். அக்னிவாராகியின் முன் தீபம் ஏற்றி வழிபட யமபயம், சத்ருபயம், தீய சக்தி பாதிப்பு, பில்லி சூனியம், ஏவல் போன்ற செய்வினைகளில் இருந்து நம்மை காத்து தரவல்லது. சிறிது நேரங்கள் அவ்விடத்தில் அமர்ந்து அக்னிவாராகியின் சுவாசத்தை சுவாசிக்க நமது சரீரத்திலே ஏதேனும் தீய வினைகளால் பாதிப்புகள் இருந்தால் அக்கணமே நம்மை விட்டு அகலும். மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் ரம் ரம் ஓம் நமோ அக்னிவாராகி மம சத்ருன் பக்ஷய பக்ஷய ஸ்வாகா. தீபம் ஏற்றி பதினாறு முறை ஜெபிக்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பமும் பயமும் விலகும். ஸ்ரீ ராஜகணபதி. த்ரீஸ்தல ராஜகணபதி மிக கம்பீரமாய் ராஜ பரிபாலனங்களை அளிக்க வல்லவராய் வீற்றிருக்கிறார். ராஜாங்கம் சம்பந்தப்பட்ட தடைகள், அலுவல்கள் தீர்த்து தருபவர். சங்கல்பம் மற்றும் குழப்பத்திற்கேற்ப ஸ்ரீ ராஜகணபதிக்கு தேங்காய் சூடம் ஏற்றி குண்டத்தில் சூறைவிட நமக்கான தடைகள் விலகி ராஜ்ய பரிபாலனத்தை அளிக்க வல்லவர் ராஜகணபதி. ஸ்ரீ ராஜகணபதி மூல மந்திரம் ஓம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் ராஜகணபதி நம ஸ்வாகாம். நட்சத்திரவனம். மனித குலத்திற்கு ஆரோக்கியமே மிக முக்கியம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திர ஸ்தல விருட்சங்களை வணங்கி வலம் வர சரீரத்தில் உள்ள சுவாச கோளாறுகள் அகன்று நமது சரீரத்தின் ஜீவனை மேலும் மேன்மையாக்கும்.
இவ்வனத்தின் நடுவே அமைந்துள்ள சிவன் சக்தியை கங்கை தீர்த்தத்தாலோ அல்லது வில்வம் கலந்த தண்ணீராலோ அபிஷேகம் செய்ய ஆயுள் விருத்தி அடையும், மனக்குழப்பம் அகலும், சுவாசம் மற்றும் செரிமானம் சம்பந்தப்பட்ட உள் உறுப்புகள் சீரடையும். நாம் பிறந்த நட்சத்திரம் அன்று சூடமேற்றி வழிபட நமது ஆயுள் பலப்படும். மகா எந்திரம். நம் சரீரமே ஒரு எந்திர வடிவம், பிரபஞ்சமும் ஒரு எந்திர ரூபம். நமது எண்ணங்களும் இப்பிரபஞ்சமும் ஒன்றிணையும் பொழுது நமக்குள்ளே அபரீத சக்தி உருவெடுக்கிறது. இயந்திரத்தின் முன்னால் நமது எண்ணங்களை பிரார்த்தனைகளாக வைக்க அது பிரபஞ்சத்தோடு இணைந்து ஆக்கம் பெறுகிறது. இவ்வெந்திரத்தில் மூலமந்திர ஜபத்துடன் குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய எண்ணத்தில் தோன்றியவைகள் நிஜத்தில் நடைபெறும். ஸ்ரீ ஆதிவாராகி உலகின் முதல் கஷேத்திரம். அன்னை திரிசக்தி சொரூபமாய் மூன்று சக்திகளையும் தன்னகத்தே உள்ளடக்கிய சக்தியாய் இப்பிரபஞ்சத்தின் அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கி வரும் பக்தர்களின் பிரார்த்தனைகள் எண்ணங்களுக்கு ஏற்ப பதினாறு அடி உயரத்தில் வீற்றிருந்து விஸ்வரூபமாய் பதினாறு வளங்களையும் அளிக்க வல்லவளாய் நமக்கு அருள் பாலிக்கும் இவளை வணங்க அனைத்தும் கிட்டும். பதினாறு தீபங்கள் ஏற்றி பதினாறு முறை மூலமந்திரம் ஜபிக்க அன்னை ஆசீர்வதிப்பாள். மூலமந்திரம் ஓம் ஹ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஆதிவாராஹி நம ஸ்வாஹா. த்ரிசக்தி உலகில் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூன்றும் ஒரே கர்ப்பகிரகத்தில் ஆதிபராசக்தியாய் மகா சரஸ்வதியாய் மகாலட்சுமியாய் விற்று அவளை வணங்க வரும் பக்தர்களுக்கு த்ரிசக்தியாய் ஆசீர்வதிக்கின்றார். நிவேதிய பிரசாதம் வைத்து வழிபட அன்னையர் மனம் குளிர்ந்து ஆசீர்வதிப்பாள். அலரி, பாரிஜாதம், தாமரை இதழ்களினில் பூஜிக்க மனதில் எடுத்த சங்கல்பம் நிறைவேறும். ஸ்ரீ ஜலவாராகி பஞ்சபூதத்தில் நீர் தத்துவத்துடன் ஜலத்தின் நடுவே அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்கிறார். சரீரத்தில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு புலப்படாத கர்மவினை வியாதிகள், சரீர தோஷங்கள், புத்திர பேறு தோஷங்கள், திருமண தடைகள், வியாபாரம் அபிவிருத்தி ஏற்பட ஜலத்திலே வீற்றிருக்கும் இந்த அன்னை வாராகிக்கு நமது கரங்களால் மஞ்சள் அரைத்து மஞ்சளுடன் பச்சை கற்பூரம், லவங்கம், ஏலக்காய், குங்குமப்பூ பன்னீருடன் கலந்து அரைத்து அன்னை சரீரம் முழுவதும் பூசிவிட நமது ஆரோக்கியம் மேம்படும், கேட்ட வரம் கிடைக்கும்.
ஜலவாராகி மூல மந்திரம். ஓம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் ஜலவாராகி ஓம் பட் ஸ்வாகா. தசநாகம் நாகங்களின் சக்தியே இக்கலியுகத்தில் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் காரணமாகிறது. ஆயில்ய நட்சத்திரத்தன்று தசநாகத்திற்கு அபிஷேகம் செய்து பதினாறு தீபங்கள் வைத்து வழிபட சந்தான பிராப்தி, திருமணத்தடை, ஆரோக்கியத்தில் குறை இவைகள் அகலப்பெற்று நல்ல நிலை கிட்டும். மூலமந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் க்ளீம் சௌம் நமோ பகவதி நாகலோகவாசினி சர்வ விஷம் நாசய நாசய பீம் பீம் ஹ்ரீம் ஓம் பட் ஸ்வாகா. குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. குருமார்கள் தரிசனம் ஸ்ரீ வாராகி கஷேத்திரத்தில் குருமார்களின் ஆசீர்வாதமாக ஸ்ரீ தர்மசாஸ்தா, ஸ்ரீ துர்வாச மகரிஷி, பகவான் மகாவீரர், பகவான் கௌதம புத்தர், ஸ்ரீ ஆதிசங்கரர், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ ராகவேந்திரர், ஸ்ரீ சாய்பாபா இவர்கள் குருவருளாக நமக்கு ஆசீர்வதிக்கிறார்கள். திரிஸ்தலத்தின் வழிபாடு என்பது மனித குலத்தை மேம்பட செய்வதற்காக யாக ரிஷி வராக குருஜியால் சிருஷ்டித்து ஞானத்தால் வடிவமைக்கப்பட்டது. அனைவரும் திரிஸ்தலம் வருக, இன்புற்று வாழ்க. ஓம் நமோ வாராகி யாகரிஷி வராக குருவே சரணம்.